Good morning students. உங்களுக்கெல்லாம் ஒரு தகவல். வர திங்கட்கிழமை நம்ம ஸ்கூலில் பேச்சு போட்டி நடைபெற இருக்கிறது. அதோட டாபிக் என்னன்னு யாருக்காவது கெஸ் பண்ண தெரியுதா? நானே சொல்கிறேன். இயற்கையை பற்றி இயற்கையை பற்றி பேசணும். யார் யாருக்கெல்லாம் போட்டியில் கலந்துக்க விருப்பம் இருக்கோ அவங்களாம் பேர் கொடுங்க.
நாங்கள் வரோம் டீச்சர்.
நாங்கள் வரோம் டீச்சர்.
நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். உங்கள் பேரை நான் ஆல்ரெடி எழுதிட்டேன் ஃபஸ்ட்டாகவே. வேறு யாராவது வரீங்களா?
இந்த கிளாஸ் நம்ம கூட போட்டி போட யார் இருக்கால சத்யா?
நான் வரேன் டீச்சர்.
என்னது, நீயா? இதில் நம்ம கிளாஸ் டாப்பர்ஸ்லாம் போட்டி போட போகிறாங்க. நீ எல்லாம் தோத்துருவ. ஒழுங்காக இப்போவே சொல்கிறேன், போட்டியை விட்டுட்டு விலகிடு.
பரவாயில்லைங்க டீச்சர், நான் ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நான் கலந்துக்க தான் டீச்சர் போ.
சரி, நீ தோக்க போகிறது உறுதி. வேஸ்ட்டாக கலந்துக்க போகிற. சரி போ, பார்க்கலாம்.
என்னடா இது ஒரு குழப்பமாக இருக்குது, எந்த மரத்தை பற்றி பேசுகிறதுனே தெரியல. ஒவ்வொரு தடவை சர்ச் பண்ணுறப்ப ஒவ்வொரு மரம் பற்றி வருது.
என்னடா பண்ற ஜெய்யே? சாப்பிடவா, டைம் ஆச்சுல்ல.
இருமா, நான் ஒரு பேச்சு போட்டியில் கலந்துருக்கேன், அதை பற்றி படிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்.
சரி பரவாயில்ல, வா சாப்பிட்டு படிக்கலாம்.
இருமா, ஒரே குழப்பமாக இருக்குது, எந்த மரத்தை பற்றி பேசுகிறதுனே தெரியலை.
மரமா? என்ன மரம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு பேச்சு போட்டியில் கலந்துருக்கேன்னு சொன்னேன்ல, அதோட டாபிக் என்னென்னா இயற்கையை பற்றி பேசணும். அதான் கூகுளில் சர்ச் பண்ணால் அதில் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மரம் பற்றி வருது. அதான் ஒரே குழப்பமாக இருக்குது, எந்த மரத்தை பற்றி பேசுகிறதுனே தெரியலை.
நீ உங்க அப்பாவும் நீயும் நட்ட மரத்தை பத்தி பேசலாமே.
ஆமாம்ல, நான் அந்த மரத்துக்கிட்ட போய் பார்க்குறேன், எனக்கு ஏதாவது யோசனை வருதான்னு.
சரி போலாம், சாப்பிட்டு போ.
ம் சரி, சாப்பிட்டே போகிறேன். என்ன எழுதலாம்? இந்த மரத்தை பற்றி எழுதலான்னு வந்துட்டோம். ஆனால் இந்த மரத்தில் என்ன இருக்குது? நான் அது ஆமாம், மரத்துலேருந்து இலை விழுது, இதை வச்சு ஏதாவது பண்ணுவோம். இயற்கை நமக்கு நல்லது. ஆமாம், இயற்கை நல்லது. நம்ம ஆனால் செயற்கையை விரும்புகிறோம், அது உண்மை. அதுக்கப்புறம் மரத்தில் இருந்து இலை விழுறதே நம்ம தான் காரணம்.
நம்ம நம்ம பண்ணுற பொல்யூஷன் இதெல்லாம் தான் காரணம். இப்படி இருந்த பச்சை பசேர்னு இப்படி இருந்த இலை இப்படி மஞ்சள் கலரில் மாறியிருக்கு. வசந்த காலம் வந்தால் இதோட கலர்லாம் நார்மலாக சேஞ்ச் ஆகிடும். இது நானும் எங்கள் அப்பாவும் நட்டு வச்ச மரம். இதுக்குள்ளே நிறையா என்னோடய எமோஷ்னல் இருக்குது. இந்த மரம் நட்டு பதினாலு வருஷம் பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நட்ட மரம் இப்பயும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பல மரங்களை நடணும். இந்த மாதிரி மரத்தை நட்டால் தான் நமக்கு காற்று கிடைக்கும். ஆக்சிஜன் வரதே இந்த மரத்துக்கிட்ட இருந்து தான். இதெல்லாம் போட்டு பேச்சு போட்டியில் சொல்லுறோம். இயற்கை நமக்கு பல நல்லதை கொடுக்குது. ஆனால் நம்ம செயற்கையை தான் விரும்புகிறோம். அது ஏன்னா நமக்கு இயற்கையோட பற்றின விழிப்புணர்வே இல்லை. நம்மளுக்கு காட்டெல்லாம் அழித்து அங்கே நம்மளுக்குன்னு ஒரு வீடை கட்டணும் அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தோணுது. ஆனால் காடுகள் இருந்தால் தான் நம்மளால் சுவாசிக்கவே முடியும். இந்த விழிப்புணர்வெல்லாம் நம்ம மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். இந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்துறதுக்கு இந்த பேச்சு போட்டி உபயோகப்படுத்தி. இயற்கை இயற்கையில் காடுகள் தான் முக்கியம். காடுகள் இல்லாததால் பூமிக்கு சூரியனோட வெப்பம் அதிகமாகுது. பூமி அதிகமாக சூடாகுது. பூமி சூடாகிறதே எப்போவுமே நம்மளால தான். நம்ம இயற்கை என்ன தான் நம்மளுக்கு பல விதமான நல்லதை கொடுத்தாலும் நம்ம ஆனால் இயற்கையை வெறுக்க மட்டும்தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம இதுவரை இயற்கையை மதிக்கவும் இல்லை. நம்ம செயற்கை கொடுத்த பொருட்களை வச்சு மட்டுமே வாழ கற்றுருக்கோமே தவிர இயற்கை நமக்கு கொடுக்குறதே பல பேருக்கு தெரியாத விஷயமா தான் இருக்குது. இயற்கை மட்டும் இல்லைன்னா நம்ம இந்நாட்டி இங்கே நிற்கக்கூட முடியாது.
ஸ்டூடெண்ட்ஸ், பேச்சு போட்டிக்கு யாரெல்லாம் பேர் கொடுத்தீங்களோ வரிசையாக ஒவ்வொருத்தங்களா வாங்க, பேச ஆரம்பிங்க.
ஸ்வேதா, அவன் நம்மளோட ப்ரிப்பேர் பண்ணி நல்லா சொல்லிட்டானா என்ன பண்ணுறது?
சத்யா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த கிளாஸ்லேயே நம்மளை மிஞ்ச யார் இருக்கா?
அதுவும் உண்மைதான். இருந்தாலும் அவன் நம்மளோட சூப்பராக சொல்லிட்டானா?
அப்படியெல்லாம் நடக்காது. நம்ம டீச்சர் நம்மளை தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, நீ போய் அவனை தோக்கடிச்சிட்டு வா. All the best.
டே ஜெய்யி, நீ தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அவங்க ரெண்டு பேர் டாப்பர்னு தலக்கணத்தோடு இருக்கிறாங்க. அதன் தலக்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரங்களின் முக்கிய சிறப்புகள். அவை சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தி ஆக்சிஜனை உற்பத்தி செய்து கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சுகின்றன. மேலும் அவை நிழல் கொடுத்து வெப்பநிலையை குறைப்பதுடன் மண்ணையும் தண்ணீரையும் பாதுகாக்கின்றன. பறவைகள், விலங்குகள் மற்றும் பல்வேறு உயிரினங்களுக்கும் வாழ்விடமாகவும் உணவாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. சுற்றுச்சூழல் நன்மைகள்: காற்று சுற்று, வெப்பநிலை கட்டுப்பாடு. மரங்கள் நிழல் கொடுத்து கோடையில் வெப்பத்தை குறைக்கிறது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலை தலைப்பு ஆற்றல் சேமிப்பு. மரங்கள் வீடுகளுக்கும் குளிர்ந்த நிழலை அளிப்பதன் மூலமும் குளிர்காலத்தில் காற்றின் தாக்கத்தை குறைப்பதன் மூலமும் ஆற்றல் சேமிக்க உதவுகின்றன. மரங்கள் வீடுகளுக்கும் குளிர்ந்த நிழலை அளிப்பதன் மூலமும் குளிர்காலத்தில் காற்றின் தாக்கத்தை குறைக்கிறது. மரங்கள் நம் சுற்றுப்புறத்தின் அழகை மேம்படுத்துகின்றன. நன்றி.
அவங்க முடிச்சிட்டாங்க ரெண்டு கேர்ள்ஸும். நெக்ஸ்ட் ஜெயக்குமார், நீ தான்.
புவியின் மேற்பரப்பில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இலை தாவரங்களால் சூழப்பட்டுள்ளது. நாம் பல காரணங்களுக்காக, குறிப்பாக நாம் சுவாசிக்கும் காற்றிற்காக மரங்களை சார்ந்து இருக்கிறோம். இது கிரகத்தின் பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்க உதவுகிறது. ஆனாலும் இந்த இயற்கை வளத்தை நாம் மதிக்கவில்லை. மேலும் மரங்களை வெட்டி காடழிப்பதன் மூலம் அதை அழித்து நமது சுயநல தேவைக்காக நாகரிகத்தான பெயரால் நாம் எதிர்கொள்ளும் தீங்கு உணராமல் இருக்கிறது. மரங்கள் நமது உயிர் வாழ்விற்கும் அந்த கிரகத்தில் உள்ள மற்ற அனைத்து உயிரினங்களுக்கும் எவ்வளவு மதிக்க மதிப்புமிக்கவை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவை இந்த பூமியில் இருக்கும் மிகவும் மதிப்புமிக்க வாழ்க்கை ஆதாரமாகும். ஒவ்வொரு உயிரினமும் நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ அதை சுவர்ந்துள்ளது. நன்றி.
எல்லாரும் நினச்சிருப்பீங்க நான் கிளாஸ் டாப்பர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஜெயக்குமாரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நான் அதற்காக பண்ணலை. அவனை என்கரேஜ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அப்போ அவன் அந்த அளவுக்கு இன்வால்வாக வந்திருக்க மாட்டான். ஸோ அவனை டிஸ்கரேஜ் பண்ணுற பண்ணதுனால தான் அவன் எப்படியாவது இதில் ஜெயிச்சுனுங்கிற ஒரு வெறியோட நிறைய எஃபோர்ட் எடுத்து இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வின் பண்ணியிருக்கான். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஒரு இந்த மாதிரி இதை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அவனை இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு நீங்களும் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கலாம். நமக்கு வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது தான் வெற்றிகள் இருக்குது. அந்த வாய்ப்பை இப்போ ஜெயக்குமார் சரியாக பயன்படுத்திக்கிட்டான். Thank you students.
ஏய் ஜெய், சூப்பராக சொன்னடா. எப்படி இருந்தாலும் நீ தான்டா ஜெயிக்க போகிற.
ஏய் ஜெய்யி, சூப்பராக சொன்னடா, நீ தான் ஜெயிக்க போகிற. ரிசல்ட்டே வரட்டும். கங்க்ராட்ஸ்.
மரமே, இன்னைக்கு உன்னால் நான் ஜெயிச்சிட்டேன். ஸோ இந்த ப்ரைஸை நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
டேய் ஜெய், நீ ஜெயிச்சிருவேன்னு எனக்கு தெரியும்டா. கங்க்ராச்சுலேஷன்.
தேங்க்யூடா. மே, இன்னைக்கு உன்னால தான் நான் ஜெயிச்சிருக்கேன். உன்னை இன்ஸ்பயராக வச்சு உன்னை பற்றி பேசி இன்னைக்கு டாப்பர்ஸையே தோக்கடிச்சு ப்ரைஸ் வாங்கி அதை நான் உன்கிட்ட சமர்ப்பிக்கிறேன். இந்த ப்ரைஸை வாங்கினதுக்கு காரணம் நீ தான். So thank you. மண்ணுக்கும் மரம்தான் உரம், மலைக்கும் மரம்தான் வரம். மனிதா, கோடாரியை தூர எறி, மரம் காக்கும் புது கொள்கையை தரி.